வருவீங்க. பக்கத்து ஊர்ல எல்லாம் போய் கேட்டு இன்னும் நம்மளுடைய நண்பர்களை எல்லாம் சேர்த்து கொண்டு கூட்டணி கட்சியெல்லாம் சேர்த்து கொண்டு கண்டிப்பா கேட்பீங்க. உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றதுதான் என்னுடைய குறிக்கோள். உங்களுக்கு வேண்டியதெல்லாம் தண்ணி, பக்கத்துல ஒரு செக் டேமு, தண்ணி எல்லாம் இருந்தா இங்க விவசாயம் நல்லா இருக்கும். குடிநீர் பிரச்சனை இருக்குது, இருக்காமா? எல்லாமே இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும்னு தானே எனக்கு ஓட்டு போட போறேன்றீங்க. கண்டிப்பாக அதற்காக எல்லா முயற்சியும் நான் எடுப்பேன். ஏன்னா உங்களெல்லாம் பார்க்கும்போது என்னுடைய குடும்பம் தான் நான் நினைக்கிறேன், வேற யாரோ தெரியாதவங்க வெளியூருன்னு நான் நினைக்கல. என்னுடைய குடும்பமாகவும் என்னுடைய சகோதர சகோதரிகளாக தான் நான் பார்க்கிறேன். உங்க நீங்களும் என்ன அப்படிதான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். உங்க வீட்டு பொண்ணாவே என்னை நீங்க பாருங்க. உங்களுக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட தைரியமா சொல்லுங்க. ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கிறீங்க. எல்லாம் பண்றதுக்கு மருத்துவர் அன்புமணி அவர்கள் தயாரா இருந்தாரு. நிறைய திட்டங்களை கொண்டு வந்தாரு. அதையெல்லாம் முழுமை பெற பெற வைக்க வேண்டும். பாதி ஆரம்பிச்சு நிக்குது, அதெல்லாம் நம்ம எப்படி முழுமையா முடிக்கணுன்றதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். அதனாலதான் வாய்ப்பு கேட்கிறேன், வேற எதுக்கும் கிடையாது. ஏன்னா அந்த திட்டங்கள்லாம் ஆரம்பிச்சு நிறைய அப்படியே அங்கங்க நிக்குது. அதையெல்லாம் முழுமை பெற வைக்க வேண்டும். ஒரு தொழிற்பேட்டை அமைய வேண்டும். அதுக்காக எத்தனையோ கோரிக்கை வச்சிருக்காங்க. அதே போல இங்க வந்து அந்த டேம் எல்லாம் கட்டினாதான் தண்ணி பிரச்சனை எல்லாம் தீரும்னா அதை பற்றிய ஒரு முழுமையான ஆய்வையும் அவர் பண்ணி வச்சிருக்கிறார். என்ன பண்ணா இந்த தண்ணி பிரச்சனை தீரும், எதை செய்தா உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு பிரச்சனை, இந்த பசங்க எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு வேணும். அவங்க வேலை வாய்ப்பு இருந்தா தானே நம்மளோட இருப்பாங்க, இல்லைன்னா எங்க போவாங்க? பெங்களூரு, கோயம்புத்தூர்ல வேலைக்கு போயிடுறாங்க. நிறைய பேர் அங்கங்கே போயிடுறாங்க. நம்ம குடும்பமா நம்மளோட இருக்க முடியல. அதெல்லாம் சரி பண்ணணும்னா நீங்க தண்ணி பிரச்சனையை தீர்க்கணும். அதற்கான முயற்சிகளை நான் கண்டிப்பாக எடுப்பேன். நீங்க வந்து மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டு என்னை டெல்லிக்கு அனுப்புங்க. டெல்லியில போய் யாரை பார்த்து எப் எப்படியாவது பேசி ஏதாவது உங்களுக்கு நான் செய்யணும்னு மன உறுதியோடு இருக்கிறேன். எனக்கு வந்து மா வாய்ப்பு கொடுங்கன்னு தான் நான் உங்களை கேட்கிறேன். நீங்க மட்டும் இல்லாம எல்லாரும் உங்களுக்கு தெரிந்தவர்கள்கிட்ட எல்லாம் சொல்லுங்க. மாம்பழத்துல நிறைய பேர் ஓட்டு போட வைங்க. அப்படி இருந்தாதான் நம்மளால நாடாளுமன்றத்துக்கு செல்ல முடியும், அங்க போய் பேச முடியும். நான் கண்டிப்பாக உங்களுக்காக பேசுவேன். இந்த இருபது நாள் நீங்க எனக்காக இருக்க போறீங்க, உங்களுக்காக நான் என்னாலும் இருப்பேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்குமாறு, எனக்கு ஆதரவளித்து எனக்கு வாய்ப்பளிக்குமாறு, மாம்பழ சின்னத்தில் ஓட்டு போடுமாறு அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.